இப்படி நம்ப வச்சு ஏமாத்திட்டீங்களே முதல்வரே, ஒட்டுமொத்த அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மத்தியில் பேரிடி. தமிழக அரசு ஊழியர்களுடைய பழைய ஓய்வூதிய திட்ட கோரிக்கையை நிறைவேற்றாமல் 3 ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து ஆராயக்குழு அமைத்துள்ளது. இது அரசு ஊழியர்கள் மத்தியில் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. திமுக தேர்தல் வாக்குறுதியாக தங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் என அறிவித்திருந்தார். ஆனால் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளாகியும் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. இதனை முதல்வர் பார்வைக்கு கொண்டு செல்லும் வகையில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அவ்வப்போது போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் பழைய ஓய்வூதியம் மீண்டும் கொண்டு வரும் முடிவில் தமிழக அரசு இல்லை என்றே சொல்லலாம். இந்நிலையில் அரசு ஊழியர்கள் ஓய்வு பெற்ற பிறகு வழங்கப்படும் பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய 3 ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து அப்படி விரிவாக ஆராய்ந்திட தமிழக அரசு ஒரு குழு அமைத்து அறிவிப்பு வெளியிட்டது. இதற்கு தமிழ்நாடு தலைமை செயலக சங்கம் ஒன்றிய மாநில தலைவர் த. அமிர்தகுமார் பரபரப்பு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். அதில் கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலின் போது திமுகவின் தேர்தல் அறிக்கையில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை இம்முறை கட்டாய அமல்படுத்துவோம் என கூறியதை ஏற்று முழுமையாக கடந்த காலங்களில் போல இல்லாமல் நிச்சயம் அமல்படுத்துவார்கள் என நம்பினோம். பல முறை அரசுக்கு அரசு அலுவலர் ஒன்றியம் சார்பில் கோரிக்கை வைத்தபோது நிதி நிலைமை சற்று சீரடைந்ததும் நிதி சார்ந்த பல கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று அரசு கூறி வந்தது. மற்ற மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்துவதை போல் நமது மாநிலங்களும் அமல்படுத்துவார்கள் என முழுமையாக எண்ணினோம். ஆனால் எதிர்பார்ப்புக்கு மாறாக பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகியவை குறித்து ஆய்வு செய்ய 3 உறுப்பினர்கள் உள்ளடக்கிய ஒரு குழுவை அரசு அமைத்துள்ளது. இது தமிழகத்தில் பணியாற்றும் ஒட்டுமொத்த அரசு ஊழியர்கள், அலுவலர்கள், ஆசிரியர்கள் மத்தியில் பேரிடியாக அமைந்துள்ளது. அதுவும் இக்குழுவின் காலம் 9 மாதம் என்பது மிகுந்த ஏமாற்றத்தை தந்தது என்றும், காரணம் குழு அமைப்பதை கோரிக்கையை நிறைவேற்றாமல் காலம் கடத்தும் செயல் என்பதை கடந்த காலங்களில் பலமுறை நாம் கண்டு உண்மையாக்கும். மேலும் கடந்த ஆண்டு பிப்ரவரி 13ஆம் தேதி அமைச்சர்கள் முன்னிலையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் முதல்வர் கவனத்திற்கு கொண்டு சென்று பழைய ஓய்வூதிய திட்டம் நிறைவேற்றப்படும் என்று தெரிவித்தனர். இதை நம்பிய நிலையில் இந்த அறிவிப்பு வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே இந்த குழு அறிவிப்பை வாபஸ் பெற வேண்டும். பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அரசு அமல்படுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் Subscribe பண்றேங்க.